திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார். ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம். அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது. ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசக்கல் போல, நல்லா இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும், நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்துட்டாலே ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் தான் இந்த ஒன்பது கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம், நிழல் கிரகம், எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க, நெகட்டிவான விஷயத்தை தான் கொடுப்பாங்க, மனக்குழப்பத்தை கொடுப்பாங்க, நிலையில்லாத தன்மையாக இருப்பாங்க, நம்பிக்கை தன்மை இல்லாதவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த ராகு கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பணம், பொருள், ஆசை, இன்பம், பொருளாதாரம் இதற்கெல்லாமே ராகு பொறுப்பானவர். கேது பாத்துட்டீங்கன்னா ஆன்மீகம், பெரிய நபர்களுடைய தொடர்புகள், ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள், மடாதிபதிகள், கோவில் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டு இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார். கேதுவை பொறுத்த வரைக்கும் மூ மொத்தமா நம்ம சொல்லுவோம் நான்கு வேதங்கள் இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இதுல மூன்று வேதங்களை படித்தவர் கேது. ஒரே ஒரு வேதமான அதர்வண வேதத்தை படித்தவர் ராகு. மை, மாந்திரீகம், பில்லி, சூரியம் இதெல்லாம் படித்தவர் ராகு. மற்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, நேர்வழி சம்பந்தப்பட்ட, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு கேதுவுக்கு சென்றுவிடும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கோபுரத்தில் இருக்கக்கூடியவனை குப்பையிலும், குப்பையில இருக்கக்கூடியவனை கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. ஒரு ஜாதகத்துல எங்களுக்கு உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா நம்ம சொல்லி சொல்லியிருப்பாங்க, நிறைய ஜோதிடர் சொல்லுவோம் இல்லைங்களா, சர்ப்பதோஷம் இருக்கு, கால சர்ப்பதோஷம் இருக்குது, நாகதோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அதெல்லாமே இந்த ராகு கேதுக்கள் வரை இந்த ராகு கேதுக்கள்னால்தான். இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சர்ப்பதோஷமா கால சர்ப்பதோஷமா முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சரியான டேலண்டா இருப்பாங்க. ஆனா அந்த டேலண்ட்டுக்கு உண்டான ஒரு பதவியோ உயர்வோ வருமானமோ ஒரு நல்ல பெயரோ கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கெட்ட பெயர் மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா பயங்கர டேலண்ட். அதை இவங்களுடைய டேலண்ட்டை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து பெரிய லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க அதை செயல்படுத்தும் பொழுது அது தோல்வியில் முடியும். ஆனா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைப்பாங்க. முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசுக்கு மேல மிக பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்கும். நாற்பது டு ஐம்பது ஜாக்பாட்டா நாம எடுத்துக்கலாம். சர்ப்பதோஷம் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய குறுகிய குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்து விடும் அப்படிங்கிறதா இதனுடைய தாற்பயம். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்ல ஜெயிக்கிறாங்க, அதே போல சிறிய உழைப்பு மூலமா பெரும் பணம், பிளாக் மணி, அரசியல்வாதிகளுடைய பினாமி பணம் அப்படின்னு நிறைய நம்ம சொல்றோம் இல்லையா. சீக்கிரமா எந்த உழைப்பும் மேல முக்கம் அந்த இடத்துல பணம் வருது. சின்ன உழைப்பு மூலமா பெரிய பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ ஷேர் மார்க்கெட்ல ஜெயிச்ச ஜாதகம் எல்லாம் பார்த்தாச்சு. எல்லாமே ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகம். ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது அப்படின்னாலே தாராளமா ஷேர் மார்க்கெட்ல பிட்காயின் சம்பந்தப்பட்டது, ட்ரேடிங் சம்பந்தப்பட்டது, இந்த போல ஆன்லைன்ல வரக்கூடிய வருமானத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க அடையிறாங்க, அதுல மிகப்பெரிய லாபத்தை அடையிறாங்க, கொடி கட்டி பறக்குறாங்க அப்படிங்கறதா உண்மை. ராகு கேதுக்கள் நெகட்டிவான கிரகமாக எத்தனையோ சொன்னாலும் கூட இவங்க இல்லாம எந்த ஒரு விஷயமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான். உயர்நிலை அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும். நாம ராகு கேதுக்களை நம்ம சொல்றோம். அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது சாஸ்திரக்காரகன். சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த சூரியன் இங்க இருக்கணும், சந்திரன் இங்க இருக்கணும், செவ்வாய் இங்க இருக்கணும் அப்படின்னு சனி பகவான் தான் எழுதுவாருன்னு என்னோட குருநாதர் சொல்லுவாரு. ஆனா அதை செயல்படுத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான். இங்க இருந்தா இவன் இந்த கர்ம மூட்டையை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இந்த யோகத்தை அவன் பெறுவான், இந்த யோகத்தை பெற்றதுக்கு அப்புறம் இவன் இந்த கர்ம மூட்டையை பழைய கர்ம மூட்டையை அனுபவிப்பா அப்படிங்கிறது அவங்க அவங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள், அதாவது ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான். அதை செயல்படுத்தக்கூடிய ஆஹ் போலீஸா இருக்கலாம் அல்லது வந்து வக்கீலா இருக்கலாம், அதெல்லாம் செயல்படுத்தி அவங்க கர்ம வினையை அனுபவிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது, ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். ரிஷப ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் சொல்லிக்கவே வேண்டாம். ராகு கேதுக்களும் அருமையா இருக்காங்க, குருவும் அருமையா இருக்காரு, சனி பகவானும் அருமையா இருக்கார். உங்க ராசிக்கு ராகு பகவான் பாத்துட்டீங்கன்னா பத்தாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கும், கேது பகவான் நான்காம் வீடு அப்படிங்கிற இடத்துக்கும் வரப்போகிறார். எப்பொழுதுமே ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லா இருந்தால் நல்லா இல்லாம செய்யறதும், நல்லா இல்லாம இருந்தால் அந்த விஷயத்தை சரி செய்து கொடு கொடுப்பதும் தான் இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. பொதுவா ரிஷப ராசிக்கு பத்தில் ராகு வரக்கூடிய, இவ்வளவு நாள் பாத்துட்டீங்கன்னா பதினொன்னுல ராகு இருந்துச்சு. ஏதாவது ஒரு வழியில லாபங்கள், ஏதாவது ஒரு வழியில பண வரவுகள், இருப்பினும் சில சில கெட்ட பெயர்கள், பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய தொடர்பும், ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய தொடர்பும் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாலும் கூட இப்போ ராகு பகவான் பத்துக்கு வரப்போகிறார். பத்தில் ராகு வந்தால் பல தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு தொழில் மட்டும் கிடையாது, பல தொழில்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா அடுத்தது கே உங்களுக்கு சனியும் பாத்தீங்கன்னா பதினொன்றாம் வீட்டுல இருக்கிறார். அப்ப ராகு பத்துல இருந்தா என்ன செய்வார்? உங்களுக்கு ஒரு தொழில் இருந்து இன்னொரு தொழில், அடுத்து அதுல இருந்து இன்னொரு மாற்றங்கள், இன்னொரு பிரான்ச்சஸ் ஓபன் பண்றது, அதே போல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகலைன்னா இன்னொரு தொழிலை மாற்றி கொடுப்பது, வெளி தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செல்வது, வெளிநாட்டுல உங்களுடைய தொழிலை பிரபலப்படுத்துவது, அல்லது வெளிநாட்டுல தொழில் தொடங்குவது, இது போல தொழில் ரீதியான பல விஷயங்களை உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிறதுலயும் மாற்று கிடையாது. ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் போய் ராசிக்கு பதினொன்னுல இருக்கிறார், லாபஸ்தானத்துல இருக்கிறார். எப்பவுமே ராகுக்கு ராகு பவர் இல்லைனாலும் கூட ராகுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்தை அந்த ராகு கொடுத்துட்டு போயிரும் அப்படிங்கிற அமைப்பு ஜாதகத்தில் உண்டு. அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த சனி, ராகுவே நல்ல இடத்துலதான் இருக்கார். ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் அதை விட சூப்பராக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்துல போய் இருக்கிறார். அப்ப ரிஷபராசிக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல குருவும் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். அதே போல ராகுவும் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிலுக்கு வரப்போகிறார். யாரெல்லாம் தொழிலே இல்ல, தொழில ரொம்ப டல்லா போயிட்டு இருக்குது, தொழில எல்லாம், ஏன்னா ரிஷபம் எல்லாம் இப்ப ஜாதகம் பாக்குறதெல்லாம் குறைஞ்சிருச்சுன்னா ரிஷபத்துக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது டைம் எல்லாமே. அப்போ இன்னும் ஒரு சிலருக்கு வந்து இந்த தசாபுத்தி ரீதியாக மட்டும் கொஞ்சம் மாற்றங்கள் இல்லாம இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த ராகு கேதுக்கள் வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. முழுக்க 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 ராகு நன்மைகளை மட்டுமே செய்ய போகிறார், லாபத்தை அள்ளி கொடுக்க போகிறார். அதே போல இந்த ராகு பனிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால வெளியூர் வெளிநாடு பயணங்கள், அதீத பயணங்கள், தீர்த்த யாத்திரை சம்பந்தப்பட்டது, அதிக கோவில் வழிபாடுகள் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, தான் மட்டும் வைத்து, ரிஷபத்துக்கு இயற்கை குணமே வந்து தான் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்காது, தன்னை சார்ந்தவர்களும் தன்னை குடும்ப நபர்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கறத ரிஷபத்தினுடைய இயற்கை குணமே. அப்போ இத்தனை நாள் வந்து உங்களுக்கு அஷ்டம சனி, கண்ட சனி, ராகு இதெல்லாம் சரியில்லாம குரு சரியில்லாம இருந்தது. இப்ப இது எல்லாம் கடந்த ஒரு பத்து வருடங்களாகவே ரிஷபத்துக்கு நல்லா இல்லை. இப்ப அதெல்லாமே ஷார்ட் அவுட் பண்ற மாதிரி இந்த பத்து வருடத்தும் பத்து ஒரு பதினஞ்சு வருஷமாவே ரிஷபத்துக்கு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த பதினைந்து வருடமாக இழந்த இழப்புகளை எல்லாமே மீண்டும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரெண்டரை வருஷத்துல மீட்டு எடுத்து கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையவே கிடையாது. அப்போ தானத்திலையும் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை தலைகுனிவு வச்சாங்களோ அவங்க முன்னாடி எல்லாமே அவங்களுக்கே அள்ளி கொடுத்து மிகப்பெரிய பெயரும் புகழும் வாங்கக்கூடிய நேர காலங்கள் வந்து விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ ராகு பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் அப்படின்னா ஒரு இட மாற்றத்தை கொடுக்கும், ஒரு தொழில் மாற்றத்தை கொடுக்கும், அல்லது ஒரு வீடு மாற்றத்தை. ஏன்னா கேது வேற நாள் இருக்கிறதுனால யாராவது சொந்த ஊடு, சொந்த வீடு, பூர்வீகம், பூர்வீக ஸ்தானத்துல இருந்து வெளியே போலான்னு இருக்கோம், அல்லது இங்க இருந்தா எங்களுக்கு எந்த வளர்ச்சியுமே இல்லாம இருக்கு, அந்த இடத்துல இருந்து நாங்க வெளியே போயிடலாம் நல்லா இருக்கும்னு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அதற்கெல்லாமே தடை தாமதமா இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல அந்த தடைகளை உடைத்து உங்களை முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமாக கொண்டு போவார். அப்போ ஒரு இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ராகு கேதுக்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அது மட்டும் இல்லாம ராகு எட்டாம் இடத்தையும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்கிறார். அப்ப எட்டுனா மறைமுக பணம், பினாமி பணம், பிளாக் மணி, சிறிய உழைப்பு மூலமாக பெரும் பணம் வருவது, இப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இந்த ரிஷபத்துக்கு இப்ப நடக்க போகுது. அப்போ யாராவது வந்து உங்களுக்கு பணமே இல்லைங்க, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். எட்டாம் இடத்தை ராகு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டால் விபரீத ராஜயோகம் உண்டு, பெரும் பணம் வரும், பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, பெரிய மனிதர்களுடைய பணம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சின்ன விஷயம், அதாவது ஒரு ஒரு பெரும் பணத்தை மறைத்து வைத்து அதை புழங்கக்கூடிய ஒரு அமைப்பை கூட இந்த ராகு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா ஒன்றரை வருட காலங்கள் ராகு கேதுகளும் நல்லா இருக்கு, ஒரு வருஷம் குரு நல்லா இருக்குது, ரெண்டரை வருஷம் சனி பகவான் நல்லா இருக்காரு. அப்ப இந்த ரெண்டரை வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இப்ப கொடுக்க போகிறார். இது இனி ரோல் ஆகி வர்றதுக்கு ஒரு முப்பது வருஷம் ஆகும். அந்த முப்பது வருஷத்துலயும் இந்த ராகு கேது குருல இந்த மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால இந்த மாதிரி ஒரு கிரக சூழ்நிலைகள் இந்த ரிஷபத்துக்கு இப்போ வரக்கூடியது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல கேது இருக்குது. நாலில் கேது இருந்தால் தாய்க்கு கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள், உங்களுக்கு ஏதாவது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். அல்லது தாய்க்கும் உங்களுக்கும் ஆரோக்கிய ரீதியாக ஒரு மனஸ்தாபங்கள் அல்லது வந்து ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தா இதற்கெல்லாமே ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். நல்லா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. நாளில் கேது வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக வீடு மாற்றமோ அல்லது வீடு இடிச்சு கட்டுறதோ அல்லது வந்து இப்ப எல்லாமே இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது மாத்தி இருக்கலாமா, அல்லது வீட்டுல இந்த இடத்துல வாஸ்து சரியில்லை அப்ப இதெல்லாம் மாத்தி கட்டிடலாமா, ஒரு வண்டி புதுசா வாங்கிடலாம், ஒரு பழைய வண்டி இருக்குது இந்த வண்டி வித்துட்டு இன்னொரு வண்டி வாங்கலாம், இந்த வண்டி வந்ததுல இருந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்குது, அல்லது வந்து இதை விட நல்ல ஒரு ஹை குவாலிட்டியில இருக்குது அதை வாங்கலாமா அப்படிங்கிற எல்லா ஐடியாஸ் இப்ப போய்கிட்டு இருக்கோம். அது ஒரு சிலர் செயல்படுத்தியும் ஆச்சு. ஏன்னா மூணு மாசத்துக்கு முன்னாடி இவங்க வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா, அதனால அது எல்லாமே ஒரு சிலரும் செயல்படுத்தியாச்சு அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. ஆரோக்கியமான விஷயம், ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆபரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ அல்லது மறு ஆரம்பத்திலே பாத்துக்கணும். ஏன்னா கேதுன்னா அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சிறியதுன்னு அர்த்தம். அப்ப சின்னதா இருக்கும் போதே பாத்துடணும். அந்த சின்னதா இருக்கும்போது நீங்க பார்க்காம விட்டுட்டீங்கன்னா இது ராகு உள்ள என்ட்ரியாகி பெருசு பண்ணிடும். அதனால இயற்கையாகவே சிறு வைத்தியம், அதாவது கேது அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா சித்த மருத்துவம், இது போல ஆயுர்வேதிக்கெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இது போல சின்ன சின்ன மருத்துவத்திலேயே கேதுவை சரி பண்ணிடலாம். அப்படி இல்லாம இருக்கும் பொழுது சிறியதாக இருக்கும் பொழுதே அந்த விஷயத்தை பாத்துட்டீங்கன்னா நிச்சயமாக பெரியதாக அந்த நோய் பரவாது அப்படிங்கறது முற்றிலும் உண்மை. அடுத்தது இந்த கேதுக்கு தொடர்புன்னு பாத்துட்டீங்கன்னா ரெண்டாம் இடத்தை தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ கேது ரெண்டுல தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அங்க குரு இருக்கிறார். அப்போ குரு கேது சேர்க்கை ரிஷபத்துக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். இயற்கையாகவே ஜாதகத்துல குரு கேது சேர்க்கை அப்படிங்கிறது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ குருவும் கேதுவும் இந்த காலகட்டங்கள்ல சேரும் பொழுது யாரெல்லாம் ரொம்பவுமே முடியாத ஒரு நிலைமையில இருந்தீங்கனாலும் கூட அவர்களை மிக உயரத்தில் உயர்த்தி வைத்து பார்ப்பார்.
பண வரவு நிச்சயமாக உண்டு. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வார். அதே போல பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக அதிகமாகுவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை, இவர் வந்துட்டாருப்பா, இவர் வந்தா கரெக்டா இருக்கும். இப்ப நீங்க பேசுற இத்தனை நாள் உங்களுடைய பேச்சை யாருமே மதிச்சிருக்க மாட்டாங்க. இப்ப நீங்க வந்தாலே மதிப்பு. உங்ககிட்ட அந்த விஷயத்த உங்களுடைய பேச்சை கேட்டு அதற்கப்புறம் தான் அந்த விஷயத்தை நடத்துவாங்க. அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ராகு கேதுக்கள். அடுத்தது கேது பாருங்க, ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளுது. நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், உடம்பு கவனமா பாத்துக்கோங்க. ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, வேலை இதெல்லாமே சொல்லும். அப்ப யாருக்காவது கடன் பெரும் கடனா இருக்கா, அந்த கடனை அடைச்சிரும். அல்லது கடன் இல்லாம இருக்கா, அந்த கடனை வாங்க வைப்பார். அதே போல பாருங்க, உங்களுக்கு நோயே நோயில தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு மாற்றி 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 ஏதாவது நோய் வந்து கொண்டே இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் உண்டு. ஏன்னா ராகுக்கு பன்னிரெண்டாம் இடத்து தொடர்பு ஏற்படுது இல்லையா? பன்னிரெண்டாம் இடங்கிறது விரைய செலவு, மருத்துவ செலவு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அப்ப கேது நோயை கொடுப்பார், ராகு மூலமாக அதை வந்து விரயத்தை பண்ணுவார் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த அமைப்பு. அப்போ கேது ஆறாம் இடத்தையும் தொடர்பு கொள்றதுனால நிச்சயமாக ஒருத்தருக்கு வேலையே இல்லாம இருக்கு அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. யாராவது வெளிநாட்டு வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், வெளிநாடு போலான்னு இருக்கு அப்படின்னா தாராளமாக மூவ் பண்ணுங்க. இத்தனை நாள் வந்து நீங்க பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்க அல்லது வந்து பணத்தை வாங்கிட்டு அவங்க ஓடிட்டானுங்க அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். தசாபுத்தி நல்லா இருந்தா நான் சொல்றதை விட இன்னுமே பல மடங்கான வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். ஆறாம் இடங்கிறது கேஸ்ன்னு சொல்றோம். அப்ப யாருக்காவது கேஸ் போயிட்டு இருக்குது, அந்த கேஸுக்கு ஒரு நிவர்த்தியே இல்லாம இருக்கு அப்படின்னா அந்த கேஸ் எல்லாமே இப்ப உங்க பக்கம் சாதகமாக வரும். இந்த காலகட்டங்கள்ல நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கே ஜாக்பாட், உங்களுக்கே நீங்களே ராஜா, உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி. ரிஷபத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் கிளாஸா இந்த ரெண்டரை வருட காலங்கள் மிகப்பெரிய ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. அப்போ நீங்க தப்பே உங்க பக்கம் இருந்தாலும் கூட, கேஸ் இப்ப மூவ் பண்ணிட்டு இருக்கிறது உங்க பக்கம் தான் தப்பா இருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல தீர்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. யாராவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, எழுதி எழுதி தோத்துக்கிட்டே இருக்கிறீங்க, அடுத்தது எழுதலாமா வேண்டாமா, உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை இருக்கு அப்படின்னா நிச்சயமாக இந்த தடவை மூவ் பண்ணுங்க. இந்த ஒன்றரை வருட காலங்கள்ல உங்களுக்கு அது பாத்துக்கோங்க, உங்க உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை இருந்து அந்த கவர்மெண்ட் வேலைக்கு நீங்க போவீங்க, அரசு சம்பளம் உங்க கையில வாங்குவீங்க அப்படின்னு இருந்தா இந்த வருஷம் எழுதுங்க. நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு நல்ல மார்க்கும் வரும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி நல்ல வேலை வாய்ப்புகளை நிச்சயமாக சிறு காலகட்டங்களிலேயே ஏற்படுத்தி கொடுத்து விடும் அப்படிங்கிறதுலயும் மாற்றம் கிடையவே கிடையாது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது சித்தி உறவை சொல்றது. அதனால சித்தி உறவுகள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது நிவர்த்தியாகும். அப்படி இல்லை அப்படின்னா சித்தி ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. பொதுவா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேதுக்கள் முற்றிலும் பெரிய மனிதனுடைய தொடர்பு, பெரிய பெரிய பிளாக் மணி வரக்கூடிய ஒரு அமைப்பு, பெரும் பணத்தை பார்க்கக்கூடியது, தன்னுடைய வம்சாவளிக்கே சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பெரும் பணம் வந்து கொண்டு இருக்கின்றது. ஜாதகத்துல தசாபுத்தி செக் பண்ணிட்டு தசாபுத்தி நல்லா இருந்துட்டா விட்டுருங்க, அதுவே எந்த இதுவுமே நீங்க வழிபாடு பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கறதுல கிடையவே கிடையாது. அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே உங்க கை வந்து சேரும். தசாபுத்தி மட்டும் நல்லா இல்லைன்னா அந்த தசாபுத்திக்கு உண்டான தெய்வ வழிபாடுகளை மட்டும் கொஞ்சம் செஞ்சுட்டீங்கன்னா நிச்சயமாக மிகப்பெரிய உயரத்துல இந்த வருடம் உங்களை இந்த ராகு கேதுக்கள், குரு பகவான், சனி பகவான் எல்லாருமே கொண்டு போய் விடுவாங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளின் சரணம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.